பாடி பாடி உந்தன் பாதம் பணிந்து வந்தேன் பார்வதியே பரமேஸ்வரியே. கோடி கோடி துன்பம் ஓடி மறையுமே உன்னருள் பார்வையிலே. பாடி பாடி உந்தன் பாதம் பணிந்து வந்தேன் பார்வதியே பரமேஸ்வரியே. கோடி கோடி துன்பம் ஓடி மறையுமே உன்னருள் பார்வையிலே. கடை கண் பாராயோ கருணை பொழிவாயோ, கடை கண் பாராயோ கருணை பொழிவாயோ. பாடலீச பிரிய நாயகியே அடைக்கலம் அடைந்தேன் காத்தருள் ஜனனி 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 ஜனனி. ஜகத்காரணி பூரணி நாரணியே ஜனனி ஜனனி ஜனனி. ஜகத்காரணி பூரணி நாரணியே ஜனனி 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 ஜனனி.